இன்று ஒரு அற்புதமான மூலிகை சீமை அஸ்வகாந்தா இது வந்து பத்து தடவை பாலில் புடம் போட்டு தயார் பண்ணக்கூடிய அற்புதமான சீம அஸ்வகாந்தா பவுடர் அது சாதாவாக காமிச்சோம் ஒரு டைம் பாலில் புடம் போடுறதுக்கு அதுக்கப்புறம் வேரோட காமிச்சோம் இப்போ வந்து பவுடர் ஆக்கி வச்சுருக்கணும் அதை காமிக்கணும் இது ப்யூரு பத்து புடம் பாலில் போட்டால் அஸ்வகாந்தா பவுட்ரு இது உடல் சக்தி நாடி நரம்பு மற்றும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான எற்பல் தான் பவுடர் தான் சுகந்தா இதுவே அமுக்கரம் கிழங்குன்னு தமிழில் பேர் ஸ்ரீமய்வகாந்தான சமஸ்கிருத பேர் இது இப்படிப்பட்ட அற்புதமான உடலுக்கு சக்தியை தரக்கூடிய தினமும் ஒரு கிராம் எடுத்துக்கொண்டால் இந்த உடல் சக்தி நாடி நரம்பு தளர்ச்சி நாடி நரம்பு வீக்னஸ்ஸு உடம்பு வீக்னஸ்ஸு மூட்டு வலி கை கால் வலிலாம் கூட சரி செய்யக்கூடிய அற்புதமான பவுட்ரு தான் இந்த சீமையசுகா பவுட்ரு இது சாதா விலை கம்மி இதுலையே வந்து நம்ம வேறு விதமாக ஒன்று காமிக்கலாம் அதில் வில அதிகம் அது சீம அசோகந்தான் எப்போனாலும் கிடைக்கும் எங்கக்கிட்ட நூறு கிராம் வந்து எழுநூறுரூவா இந்த தான் கடையிலலாம் வந்து ஒரு இரநூறுவா இருக்கும் பச்சை அரைக்கிறது இந்த புடம் போட்டு மெனக்கட்டு செய்கிறது தான் காஸ்ட்டு ரொம்ப கஷ்டம் காயத்துக்கு ஒவ்வொரு தடவோ பாலில் புடம் போடுறப்போ இதனுடைய சக்தி நிலை வீரியமாக அதிகரித்து இந்த உடலுக்கு சூட்டை கொடுத்து வலிகளை நீக்கி உடல் நாடி நேரமெல்லாம் சக்தி விட்டக்கூடிய அற்புதமான சீம அசுகந்தான் அது மட்டும் இல்லாமல் இந்த சீமையா சுகம்தான் தினமும் காலை மாலை அந்தி சந்தி இரண்டு வேலையும் ஒரு ஒரு கிராம் எடுத்துனாக்க உடம்பு ஆரோக்கியம் தரும் தளர்ச்சிதான் நல்லாகும் இழந்த இளமையை தருவதற்கு அற்புதமாக வழிவகுக்கிறது இந்த சீமை அஸ்வகந்தா பவுடர் காஸ்ட் இது நம்மக்கிட்ட மட்டும் ஏன்னா வைத்தியம் மட்டும் தான் புடம் போட்டு செய்ய முடியும் மெனக்கட்டி யாரும் செய்ய மாட்டாங்க அது சாதாரணமாக செஞ்சுருவாங்க இது ப்யூர் சீமை அஸ்வகந்தா பவுடரு உடலுக்கு ஆரோக்கியத்தையும் இந்த உயிர் ஓட்டம் ஓட்டம் வெப்ப ஓட்டம் உயிர் ஓட்டம் ஓட்டம் ஜீவகாந்த ஓட்டம் நெருப்பு ஓட்டம் இப்படியாக உடலுக்கு இந்த ஐந்து ஓட்டங்கள் தான் முக்கியம் ரத்த ஓட்டம் ஓட்டம் உயிர் ஓட்டம் ஜீவகாந்த ஓட்டம்லாம் உடலுக்கு இருந்தால் தான் ரொம்ப அற்புத சக்தி தரும் உடம்புக்கு நாடி நேரம் தலைச்சு இந்த மூட்டு வலி கை கால் வலியெலாம் இருக்கிறவங்க சின்ன சக்தி நிலை இது இது சாப்பிட்டாவே சரியாயிடும் இதுக்காக நிறைய செலவு பண்ணிவிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கின்னு மணியை வேஸ்ட் பண்ணிக்கின்னு இருப்பாங்க இந்த அஸ்வகாந்தா சாப்பிட்டாக்கா அதனுடைய பலன் தெரியணும் என்பதற்காகவே உடம்போடு தயார் பண்ணுறோம் அப்படி ஒரு அற்புதமான அசோகாந்தா ஆற்காட்டில் கிடைக்கிது தமிழ்நாடு முழுவதும் கொரியரில் நம்ம அனுப்பலாம் அது இல்லாமல் இந்த அற்புத அசோகாந்தாயை பயன்படுத்தி பயன்பெறுங்க ரொம்ப அற்புதமாக இருக்கும் நீங்கள் இந்த கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள் கீழே நம்பர் கொடுக்குறேன் காண்டக்ட் நம்பரு வேணுன்றவங்க விருப்பப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி பயன்படுத்திக்கலாம் மெயினாக இந்த உடல் தசைகள்லாம் வழியெலாம் வந்து நாடி நரம்புக்கெல்லாம் தசை வழிகளை நீக்கக்கூடிய அற்புதமான ஸ்ரீமயசோகந்தான் பயன்படுத்தி பயன்பெறுங்க உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஷ்டி இறை உணர்ந்த இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர் நம்ம ஃபோன் நம்பர் நைன் எயிட் ஃபோர் டூ ஃபைவ் ட்ரிபிள் நைன் ஒன் த்ரீ உலக மக்கள் எல்லாம் சுபிச்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒவ்வொரு மருந்தும் பார்த்து அது கைப்பக்குவம் எடை பக்குவம் புடப்பக்குவம்லாம் பார்த்து செய்கிறதால ரொம்ப சிறப்பாக இருக்கும் தூய்மையாகவும் ரெடி பண்ணுறோம் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்படலாம் நிச்சயமாக இதனுடைய சக்தி நிலை உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டா ஒரு நாள்லேயே தெரியும் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்றப்ப உங்களுக்கு அந்த சக்தி நிலை அருமையாக தெரியும் உடலில் சிவாயண்ணம்